குடகுமலையில் உருவாகி பூம்புகார் நகரத்தில் கடலில் போய் கலக்கிற காவேரி ஆற்றை உருவாக்குனது அகத்தியர்னு எல்லாருக்கும் தெரியும். அதே காவேரி ஆற்றில் மையப்பகுதியில் அகத்தியர் வழிபட்ட ஒரு ஸ்தலம் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கி நம்ம அந்த தலத்துக்கு தான் போகிறோம். நட்டாற்றீஸ்வரர் ஈரோட்லேருந்து ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் இருக்குங்க. கொடுமுடி போகிற வழியில் இருக்குது. இந்த கிராமப்புறங்களில் இருந்தாவே அது ஒரு சுகம். ஆற்றுக்கு நடுவில் ஒரு சிறிய பாலம், அதுக்கு நடுவில் வந்துட்டுங்க நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு. தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் அந்த கல்யாணத்தை கலந்துக்கு போயிட்டாங்க. போது ஒவ்வொரு சிவத்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்த அகத்திய பெருமான் அரக்கிக்கும் துர்வாச முனிவருக்கும் மகனாவார்கள். அந்த மரத்தை சேதாரம் பண்ணாமல் அங்கே இருக்கிற ஆலயத்தை அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு கீழே போயிட்டு இந்த கோயில் சுற்றி காட்டும்போது இதை இதை பற்றின தல வரலாறு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பக்கத்தில் பாருங்கள், முதலாம் ராஜேந்திர ம மன்னன் காலத்தில் கல்வெட்டு இங்கே நடுவில். இதெல்லாம் பயங்கர ஆழமாக இருக்க மாட்டேங்குங்க. இந்த பக்கம்லாம் போகாதீங்க. இங்கே பாருங்க எப்படி பில்லர் போட்டு எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். எல் எல்லாருனாலையும் நினச்சா இந்த இடத்துக்கு வர முடியாதாமா. இந்த கோயில் கொங்கு நாட்டிலே பஞ்சபூத தலங்களில் மண் தலமா. இங்கே வந்து காங்கேயம்பாளையம் முருகரோட பேர்னால இந்த கோ இந்த ஊரை அழைக்கிறாங்க. இங்கிருந்து கிளம்புறதுக்கே மனசு வரலைங்க. குடகுமலையில் உருவாகி பூம்புகார் நகரத்தில் கடலில் போய் கலக்கிற காவேரி ஆற்றை உருவாக்குனது அகத்தியர்னு எல்லாருக்கும் தெரியும். அதே காவேரி ஆற்றில் மையப்பகுதியில் அகத்தியர் வழிபட்ட ஒரு ஸ்தலம் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இன்றைக்கி நம்ம அந்த தலத்துக்கு தான் போகிறோம். நட்டாற்றீஸ்வரர் காவேரிக்கு நடுப்பகுதியில் இருக்குது. Welcome to Anbu traveller. நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி நம்ம நட்டாற்றீஸ்வரரை பார்க்க போகிறோம். காவேரி நடுவில் எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஆறு, இந்த வழியாக தான் போகணும். ஆற்றுக்கு நடுவில் அந்த சிவன் தலம் இருக்குது. அகத்தியர்னால உருவாக்கப்பட்ட அந்த ஸ்தலத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து வாங்க போகலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
ஈரோட்லேருந்து ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் இருக்குங்க. கொடுமுடி போகிற வழியில் இருக்குது. கொடுமுடி போகிற வழியிலேருந்து இடதுபுறமாக நம்ம வந்தோம்னா அந்த கோவிலில் போய் அங்கே போர்டு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த போர்டு வழியாக வரணும். இடதுபுறமாக வந்தோம்னா அந்த கோயிலை போய் பார்க்கலாம். இங்கிருந்து எப்படியும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்குங்க. சுற்றி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த மரமெல்லாம் பாருங்க, பக்கத்தில் போய் காட்டுறேன். அங்கே தெரிகிற மரம் பாருங்க எவ்வளோ ஹைட் ஹைட்டாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிராமப்புறங்களில் இருந்தாவே அது ஒரு சுகம். அந்த காடு, அந்த விவசாயம், அதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த ஏரியா. இந்த மரம் தான். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய மரம். வந்துட்டோங்க நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு. இங்கே பாருங்க பாலம், அங்கே இருக்கு பாருங்க அந்த கோவில். ஆற்றுக்கு நடுவில் ஒரு சிறிய பாலம், அதுக்கு நடுவில் சிவபெருமானோட கோவில். அவ்வளோ அழகான ஒரு இடம் தான். இப்போதாங்க பாலம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் பாலம் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பரிசலில் போய் தான் இந்த சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க இந்த ஏரியா மக்கள். பாருங்க, சின்னதாக அழகாக இருந்தாலுமே அழகான ஒரு ரம்மியமான ஒரு சூழலில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பருங்க. வந்துட்டுங்க நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு. பாருங்க எவ்வளோ ரம்மியமான ஒரு அழகான ஒரு இடத்துல சுவாமி வந்து அவ்வளோ அழகாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாங்களா? வாங்க போகலாம்.
ஓம் நம சிவாய.
இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு படி. இதில் ஏறி மேலே போனால் கொடிமரமும் நந்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம உள்ளே போக போகிறோம்.
இதுதாங்க படி ஏறிட்டு சாமி வந்துட்டாரா? கோயில் வந்துருச்சு, நான் அப்புறமேல காட்டுறேன்.
இந்த கோயிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைலாயத்தில் நடக்கிற சிவபெருமான் கல்யாணத்துக்கு தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் அந்த கல்யாணத்துக்கு கலந்துக்கு போயிட்டாங்க. வடபுறம் தாழ்ந்தும் தென்புறம் உயர்ந்தும் அந்த இடமே காட்சி அளிச்சிருக்கு. அப்போ அகத்தியரை சிவபெருமான் அழைச்சி இந்த ஏற்றத்தையும் தாழ்வையும் சமப்படுத்து அப்படின்னு சொல்லி கையில் ஒரு கமண்டலத்தை கொடுத்து அங்கிருந்து தென்புறம் போ அப்படின்னு சொல்லி உத்தரவு பண்ணாங்க. அங்கிருந்து அகத்திய பெருமான் தென்புறத்துக்கு போகும்போது குடகுமலையில் விநாயக பெருமான் திருவிளையாடலில் ஒன்று விளையாண்டு அங்கிருந்து காவேரி ஆற்றை உருவாக்க பண்ணாங்க. அந்த காவேரி ஆற்றங்கரையோரமாக வரும்போது ஒவ்வொரு சிவத்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்த அகத்திய பெருமான் இந்த இடத்துக்கு வரும்போது இரண்டு அரக்கர்களை சந்திச்சாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வாதைப்பிழை, வில்வியாளன் ரெண்டு அரக்கர்களும் இங்கே வரக்கூடிய சிவனடியார்களை உணவு பக்குவமாக்கி அவரை உண்ட பின் அதே நேரத்தில் அகத்தியர் வந்தார். அவரை அவங்க குடிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே போல் உணவை பக்குவமாக்கி அவரையும் உணவு சாப்பிட்ட பின் அந்த அகத்தியர் ஞானதிஷ்டியில் இருந்து வாதப்பின் ஜீரணாய நம அப்படின்னு சொல்லும்போது அவரோட வயிற்றுல அவர் ஜீரணமாயிடுறாரு. வெளியிருக்கிற வில்வியாளன் தர்பசாலத்தில் உள்ள தர்பையை எடுத்து பிரம்மகத்தி மந்திரத்தை உச்சரித்து சம்ஹாரம் செய்தார். அவங்க ரெண்டு அரக்கர்களும் யாருன்னா அஜமுகி என்கிற அரக்கிக்கும் துர்வாச முனிவருக்கும் மகனாவார்கள். அதனால் அகத்தியருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் விதமாக இங்கிருக்கிற சிவபெருமான இங்கிருக்கக்கூடிய மணல்களால் உண்டு பண்ணி சிவமந்திரத்தினால் உச்சாடனம் பண்ணி அங்கே இருக்கிற சிவ பூஜைகள் செய்த பிறகே அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் விலகியது.
சாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்தால் அம்பாள் சன்னதி இருக்கும். நடராஜ பெருமான் பன்னிரெண்டு திருமுறை. ஓம் நமச்சிவாய.
இங்கிரு வரக்கூடிய எந்த பக்தர்களாக இருந்தாலும் பல தோஷங்கள் இருந்தாலும் இந்த கோவிலில் பல நிவர்த்திகள் உண்டாகும். இங்கே இருக்கிற மரம் அத்தி மரங்க. அங்கே இருக்கிற விநாயகர் அத்தி விநாயகருங்க. ஆறாயிரத்தி ஐநூறு வருஷமாக இந்த இடத்துல இருக்குது. அந்த மரத்தை பார்க்கும்போது அவ்வளோ நினைவுகள் நம்ம மனசில் தோணும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மரம். அந்த மரத்தை சேதாரம் பண்ணாமல் அங்கே இருக்கிற ஆலயத்தை அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அதை பார்த்து நான் ரொம்ப நேரம் உட்காந்து வியந்து போனேன். எனக்கு அங்கேருந்து வெளியே வரத்துக்கே மனசு இல்லை. அவ்வளோ அற்புதமான ஒரு இடத்துக்கு நான் பயணம் பண்ணது ரொம்ப ரொம்ப நான் கொடுத்து வச்சுருக்கணும். நீங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. வெளியே வந்துட்டோம். சாமிக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு. இங்கே கோவிலோட தல வரலாறு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு கீழே போயிட்டு இந்த கோயில் சுற்றி காட்டும்போது இதை இதை பற்றின தல வரலாறு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கீழே போவோம். நான் ரொம்ப நேரமாக படித்து பார்த்தேன், என் மைண்டுக்கு ஏற மாட்டேங்குது. நம்ம படிப்பறிவு அந்தளவுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். டைம் ஆயிடுச்சு, இல்லைன்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்து அவர்கிட்டே கேட்டிருக்கலாம். மேலே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் அரச மரத்துக்கிட்ட இருப்பார். அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், முதலாம் ராஜேந்திர ம மன்னன் காலத்தில் கல்வெட்டு. இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் பார்க்குறேன், போட்டிருக்கு பாருங்க. எவ்வளோ பழமையான ஒரு கல்வெட்டு. தெரியல, ஒன்றுமே தெரியல இந்த இடத்துல. எல்லாம் பழமையான கல்வெட்டு. இதில் இருக்கிறதா மேலே போட்டிருப்பாங்களோ ராஜேந்திரன் தான். சரி, நம்ம கோயிலை சுற்றி வருவோம். கோவில் நட சாத்தியாச்சுங்க, மணி ஒன்று ஆகுது. இங்கே பாருங்கள், பரிசுலெல்லாம் இருக்குது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாறை குன்று மேலே தான் சாமி இருக்கார். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஆற்றுக்கு நடுவில். இதெல்லாம் பயங்கர ஆழமாக இருக்க மாட்டேங்குங்க. இந்த பக்கம்லாம் போகாதீங்க, ஆள் இல்லைன்னா. எப்படி பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்க. வாவ், இங்கே பாருங்க எப்படி பில்லர் போட்டு எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். வாவ், மேலே ஒரு அரச மரமாக என்னமோ வளருது. எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக. நாம் இவ்வளோ நேரம் மேலே தான் இருந்தோம். சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் இடத்த பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த கோவிலோட அமைப்புக்களை பாருங்களேன். அங்கே பாருங்க, ஒரு நாலு குருவி அந்த இடத்துல அந்த கட்டடத்துக்கு மேலே அழகாக உட்காந்துருக்கு.
இந்த மாதிரி ஆற்றுக்கு நடுவில் அகத்தியர் பெருமான் வழிபட்ட நட்டாற்றீஸ்வரரை தரிசனம் பண்ணோம். ரொம்ப அழகாக இருந்தார். குட்டியாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார். அவ்வளோ அழகாக இருந்தார். அங்கே வந்து பிரதோஷம், பௌர்ணமி, முக்கிய கால கால காலத்தில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களாமா. எல் எல்லாருனாலையும் நினச்சா இந்த இடத்துக்கு வர முடியாதாமா. ஒருத்தர் நாலு தடவை வந்துட்டு திரும்பி கூட போயிருக்காராமா. சேலத்துலேருந்து அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே அவ்வளோ வீடியோலாம் பதிவு பண்ண முடியாது. உள்ளே வந்து ஆறுநூறு கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அதை நான் வீடியோ பண்ணுறேன். ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பக்கமாக ஒரு அத்தி மரம் இருக்குது. அங்கே அத்தி மர விநாயகர் இருக்கிறாரு உள்ளுக்குள்ளார. இடத்துல வந்து பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய இடம். பெரிய பிரம்மாண்டமான மகத்துவமான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கு இதெல்லாம் சொல்லணும்னு ரொம்ப நேரம் மூளையில் ஏறல. நம்ம மனசில் பட்டதை டக்குன்னு சொல்லிடுவோம். இந்த புராணத்தையும் ஹிஸ்ட்ரியும் சொல்லும்போது நமக்கு வாய் தவறான செயல் வர பேச்சு வரக்கூடாது. மக்கள் பா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதனால தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருப்பேன், நான் நம்புகிறேன். இந்த இடம் எங்கே இருக்குது, எப்படி வரணும், எல்லா முக்கிய தகவலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கூகுள் மேப்பில் பாருங்கள். இங்கே பாருங்கள். ஓ, செமையாக இருக்குல்ல கட்டுமானம். இந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாறையில் தான் சாமி இருக்கார், மேலே இருக்கார். அங்கே பாருங்க. நீங்கள் ஒரு தரம் வாங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் பாருங்கள், செடி வச்சுருக்காங்க, ஒவ்வொரு அற்புதமான செடி. இங்க பாருங்க, வில்வ மரம் எவ்வளோ பெருசு. அதாவது என்னோட மூளைக்கு எட்டின மாதிரி தான் என்னால் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் சரியாக சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். அங்கே பாருங்க ஆற்றங்கரை. கோயிலை சுற்றி வந்துட்டோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க போட்டு, படகு, இங்கெல்லாம் சூப்பராக இருக்குது இந்த இடம். ஆ, எங்கே போனாலும் இந்த மேகமூட்டம் தான் வாரம் வாரம் வருது. இங்கே பாருங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க. கோயிலுக்கு வெளியே வந்தாச்சுங்க. ஸ்ரீ நல்லநாயகி நட்டாற்றீஸ்வரர் ஆலயத்தை பார்த்துருப்பீங்க. அன்னபூரணி அம்மா அகத்தீஸ்வரரையும் உள்ளே இருக்கார். இந்த கோயில் கொங்கு நாட்டிலேயே பஞ்சபூத தலங்களில் மண் தலமாக அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவில் இது. பாலம் பாருங்க, போகிறாரு. இங்கே வந்து காங்கேயம் பாளையம் முருகரோட பேருனால இந்த கோ இந்த ஊரை அழைக்கிறாங்க. இங்கே எப்படியும் அகத்தியருக்கு முருகர் காட்சி தந்திருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு அழகாக இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இந்த ஊர் மக்கள் அப்பப்போ வந்து இங்கே சுற்றுலாத்தலம் மாதிரி வந்துட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது இந்த இடம். இந்த பாலம் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. காரு, பஸ்ஸு, இப்போ நிறைய வேனுங்கள்லாம் இங்கே இந்த இந்த வழியில் வந்துச்சு. ரொம்பவும் அழகாக இருக்குது இந்த இடம். மணி வந்து ரெண்டு மணி ஆக போகுது. எனக்கு என்னென்னா உங்களுக்கு சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டுனா முயற்சி பண்ணி அது அவர் பூசாரி ஐயர்கிட்டே கேட்கலான்னு பார்த்தேன். அவர் கரெக்டாக கிளம்பிட்டார். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அங்கே போர்டில் போட்டிருந்த அந்த முக்கிய தவ விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நிறைய விஷயம் சொல்லாமல் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. தெரியாததை தெரிலன்னு சொல்கிறது பரவாயில்ல, தெரிஞ்சதை தெரிஞ்ச அளவுக்கு சொன்னது பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன் நான் நம்புகிறேன். ஓரளவுக்கு இந்த வீடியோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும், எப்படி வரணும்னு சொல்லி நான் கூகுள் மேப் டிஸ்க் கீழே கொடுக்குறேன். ஏன்னா வாயில் உளருது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுங்கள். சித்திரை மாதம் முதலா நாள்லேருந்து ரொம்ப விசேஷமாக நிறைய விசேஷம் இருக்குது. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் முக்கியமானதெல்லாம் நான் கீழே கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வாங்க. சூப்பராக இருக்கும். ஈரோட்டிலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் அங்கே காங்கேயம்பாளையத்தில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சியோ ஏதோ பிடிச்சி வந்துடலாம். சொந்த வண்டியில் வந்தீங்கன்னா தாராளமாக வரலாம். இங்கே பாலம் இருக்குது பார்த்தீங்களா, இது வெளியே வந்துடலாம். அந்த பக்கம் பார்த்துட்டு வந்துடலாமா? பர்ஸில் போகுது, குளிக்கிறாங்க, வேணாம். இந்த பாலம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பாலம். இங்கிருந்து கிளம்புறதுக்கே மனசு வரலைங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடம் அது. நான் ஆற்றுக்கு நடுவில் இருக்கிறனால இந்த இடத்த பாருங்கள், இயற்கை சூழ அற்புதமான ஒரு கண் குளிராக காட்சின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பக்கமும் ஆறு, அந்த பக்கமும் ஆறு, நடுவில் இருக்குது.
இங்கே முக்கிய போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, இந்த பக்கம் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. காங்கேயம் பாளையம். ஓகே, சரிங்க. இதே போல் ஒரு அடுத்த வாரம் அற்புதமான வீடியோ இடத்துல வந்து நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் அன்பு. நன்றி, வணக்கம்.